இயக்குனர் பாரதிராஜாவால் அறிமுகம் செய்து வைக்கப்பட்ட எத்தனையோ நடிகைகள் பிற்காலங்களில் தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகிகளாக வலம் வந்தார்கள். அந்த வகையில் நடிகை பிரியாமணியும் ஒருவர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பாரதிராஜா இயக்கிய கண்களால் கைது செய் திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு கதாநாயகியாக அறிமுகமான பிரியாமணி பின் பாலு மகேந்திராவின் அது ஒரு கனாக்காலம் திரைப்படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக நடித்து அசத்தி இருந்தார் பிரியாமணி. பாரதிராஜா, பாலு மகேந்திரா என முன்னணி இயக்குநர்களின் திரைப்படங்களில் நடித்திருந்த பிரியாமணி பருத்தி வீரன் திரைப்படத்தில் முத்தழகு என்ற கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தார். அந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான விருதை பெற்ற பிரியாமணி பின் விஷாலுடன் மலைக்கோட்டை திரைப்படத்தில் நடித்து தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகை என்ற அந்தஸ்தையும் பெற்றார். தற்போது நாற்பத்தி ஒரு வயதாகும் பிரியாமணி கர்நாடக மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என பல மொழிகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கும் பிரியாமணி கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முஸ்தபா என்பவரை திருமணம் செய்து கொண்டு தற்போது சின்னத்திரையில் பல நிகழ்ச்சிகளில் நடுவராக பங்கேற்று வருகிறார்.